அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் முன்னூற்று எழுபத்தி இரண்டு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஆறு ஜம்பூத் தீப தாதகி செண்ட பச்சிம அசலமேரு ஐராவத கஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் டீம் தாகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்திர வான கால ஸ்ரீ ஜினவல்லப தீர்ங்கரமஜன தேவாய நமக ஓம் டீம் தாகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்தான கால ஸ்ரீ ஜிநல்லப தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமகம் ஓம் ரிம் தாதகீசண்ட பச்சி மாசல மேரு ஐராவத கஷத்த வரமான கால ஸ்ரீ ஜினவல்லப தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்தமான காலம் ஸ்ரீ ஜினவல்லப தீர்த்தங்கர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதக்ஷேத்ய வரமான கால ஸ்ரீவல் தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாதகீஷண்ட பச்சி மாசல மேரு ஐராவதேத்திரை வான கால ஸ்ரீ ஜினவல்லப தீர்த்தர பரமஜின தேவாய நமக ஓம் ரீம் தாதகீண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்தன கால ஸ்ரீ ஜின வல்லப ஜினவல்லபீர்தர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீ ஷண்ட பச்சிமாசலமேரு ஐராவதேத்தே வர்மான கால ஸ்ரீ ஜின வல்லப ஜினவல்லபீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரிந்தாதீசந்த பச்சி மாசலமேரு ஐராவத வர்த்தமான காலஸ்ரீஜினவல்லபதி தங்கர பரமஜின தேவாய நமோ நமக